முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பார்க்கணுன்னா, தமிழ் பாடத்திற்கான இது உங்கள் வெற்றியை தீர்மானிக்கும் முக்கிய பகுதிகள். இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கு நவம்பர் 2024 கொடுத்துட்டு டிசம்பர் 2024லேருந்து ஏகப்பட்ட நண்பர்கள் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்குங்க. இருந்தாலும் புதிதாக படிப்பவர்கள் ஏற்கனவே படித்த பகுதி மட்டும் இல்லாத எது எதெல்லாம் மாறி இருக்குது, நம்ம எந்த பகுதியில் கவனம் செலுத்தினா நம்ம ஈஸியாக மார்க் அதிகமாக வாங்க முடியும், நம்ம வெற்றியை தீர்மானிக்க முடியும்னு சொல்லிட்டு இதில் பார்த்துடலாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் அலகு ஒன்றுங்க தமிழும் உலகச் செம்மொழிகளும். இந்த தலைப்பில் நம்ம உலகச் செம்மொழிகள் எது எதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கிரேக்கம், லத்தீன், சீன மொழி, ஹிப்ரு மொழி, பாரசீக மொழி, அரபு மொழி, இந்த மொழிகளின் தன்மைகள் எங்கே தொடங்கப்பட்டது, அந்த முக்கிய இலக்கியங்கள் என்ன, அதனுடைய சிறப்பு அம்சங்கள், இது எல்லாமே நம்மளுக்கு அந்த உலக செம்மொழிகள் தலைப்பில் பார்க்குறோங்க. இது கண்டிப்பாக மதிப்பெண்கள் நம்மளுக்கு அதிகம் வழங்குவதற்காக ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அது தொடர்ச்சியாக இந்திய செம்மொழிகள்னு பார்க்கும்போது அந்த செம்மொழிகள் பட்டியல், இந்தியாவில் அந்த எந்த தகுதியின் அடிப்படையில் செம்மொழிகள் வழங்கப்பட்டது, செம்மொழிகள் எந்தெந்த மொழிகள் எந்த வருடம் வழங்கப்பட்டது, அதே மாதிரி ஒரு ஒரு மொழியின் செம்மொழியின் சிறப்பம்சங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி அந்த செவ்வியல் தன்மைகள் பார்க்கும்போது அந்த அதற்கு உறுதுணையாக இருந்த நூல்கள் பட்டியல் எல்லாமே இந்த தொகுப்பில் பார்க்குறேங்க. அப்போ நம்ம இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு தலைப்பாக காணப்படுகிறது. அதை தொடர்ந்து வரக்கூடிய புதைப்பொருள் ஆய்வு, இதுலேயும் தொல்லியலும் ஒரு ஒன்றிணைந்த பகுதிங்க. நம்மளுக்கு இதை படிச்சுட்டு அதுலேயும் சேர்ந்து படிக்கணுங்க. அந்த ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட இடங்கள், சிறப்பம்சங்கள், கிடைக்கப்பட்ட பொருள்கள், ஆய்வு இடங்கள் எல்லாமே இதில் நம்ம முழுசாக பார்க்க வேண்டியது ஒரு அவசியமானதுங்க. அடுத்ததாக அலகு 5ங்க, சிற்றிலக்கியங்கள். முன்ன கடந்த PGTRBல ஒரு உட்தலைப்பாக இருந்தது. இப்போ பாருங்கள், ஒரு தனித்த அலகு 5ல் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அதற்கான முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கும், மதிப்பெண்கள் அதிகமாக வாங்குவதற்கு ஒரு வாய்ப்புள்ள ஒரு பகுதியாக இது இருக்குங்க. அப்போ நம்ம இதில் பார்க்கும்போது கலம்பகம், அதற்கான இலக்கணம், அதனுடைய எண்ணிக்கை, அதனுடைய உறுப்புகள், அதனுடைய வகைப்பாடுகள், அதனுடைய உட்கூறுகள் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதனால் இந்த பகுதியில் நம்ம கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. அந்த நூல்கள் பட்டியல், இலக்கணம் பெரும்பாலும் இதை தாங்க அவங்க எதிர்பார்ப்பாங்க. நம்ம அந்த தனித்த சிறப்புகள் மட்டும் நம்ம விரிவாக பார்த்துக்கிட்டா போதுமானதுங்க. அதனால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய பகுதியில் அடுத்ததாக இருக்கின்றது இந்த சிற்றிலக்கியங்கள். அதற்கு ரொம்பவே முக்கியத்துவம் தர வேண்டியது மிக மிக அவசியங்க.
அதற்கு அடுத்த பகுதியாக அலகு 6ங்க. இதில் நவீன நாடக முயற்சிகள் மற்றும் விருதுகள் மிக முக்கிய பங்கு இருக்குங்க. இது அதிகப்படியான மதிப்பெண்கள் வாங்குறது, ஏன்னா புதிய பகுதிகள் இது ஏற்கனவே இருந்தாலும் நமக்கு அந்த வெறும் நாடகம் மட்டும் இருந்துச்சு. இந்த நவீன நாடகத்தை பொறுத்த வரைக்கும் நாடகங்கள், அந்த ஏற்படுத்தப்பட்ட நாடக அமைப்பு, ஆசிரியர், ஆண்டு, தொடங்கப்பட்ட இடம், அரங்கேற்றம் செய்த நாடகங்கள், இந்த புறன்மையில் வினாக்கள் நம்மளுக்கு அதிகமாக வருங்க. அதனால் நீங்கள் இந்த பகுதி படிக்கும்போது இதுக்கு முக்கியத்துவம் தந்து பார்த்துக்கணுங்க. ஏன்னா நம்மளுக்கு நவீன நாடகத்தை காட்டிலும் இப்போலாம் நவீன நாடகத்துக்கு தான் அதிகமான வினாக்கள் வருதுங்க. சரிங்க. அதுக்கடுத்த விருதுகள், இதில் தவிர்க்க முடியாத பட்டியல், ஏன்னா தனித்தே கொடுத்துருக்குறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 3 மதிப்பெண்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு மதிப்பெண்ணோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு எக்ஸாமில் அந்த பார்டரில் இருந்தவங்களுக்கும் அந்த ஒரு மதிப்பெண்களை தவறிட்டவங்க கேட்டு பாருங்கள், என்னுடைய அருமை தெரியும். அதனால் இந்த விருதுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே முக்கியமான விஷயம். ஞானபீட விருது அதனுடைய எப்போ தோற்றுவிச்சாங்க, யாருக்கு முதல் விருது கொடுத்தாங்க, தமிழ் முதல் விருதுகள், அது பரிசுத்தொகை, எல்லா தலைப்பிலுமே நம்ம விரிவாக பார்க்கணுங்க. அந்த பட்டியலும் நாம் தெரிஞ்சுக்கணுங்க, என்னென்ன கொடுத்துருக்காங்க, எந்த நூல்களுக்கு எந்த மொழிகளுக்குன்னு அதை பார்க்கணும். அதேமாதிரி சாகித்ய அகாடமி விருது இது எப்போ நிறுவப்பட்டது, பரிசுத்தொகை எவ்வளோ, எத்தனை மொழிகளுக்கு வழங்கப்படுகிறது, அந்த பட்டியல் எல்லாமே பார்க்கணுங்க. மற்றும் பிற விருதுகள் மற்றும் தமிழக அரசு வழங்கும் விருதுகள், இந்த பரன்மையில் நம்ம பார்த்துக்கிறது நல்லதுங்க. இது ஒரு முக்கியமான தலைப்புங்க. இதே தமிழக அரசு விருதுகள் எல்லாமே உங்களுக்கு பட்டியல், மிக நீண்ட பட்டியல் இதில் இருக்குங்க. அலகு 7ங்க. அதுக்கடுத்தா இலக்கணம். இதில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு முன்ன 3 யூனிட் கொடுத்துருந்தாங்க, இப்போ ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம மதிப்பெண்கள், அது கணிதத்தில் எப்படி நம்ம முழு மதிப்பெண்கள் வாங்க முடியுமோ அதே மாதிரி இலக்கணத்தில் முழு மதிப்பெண்கள் தவறாமல் வாங்கலாங்க. அதன் அடிப்படையில் நம்ம இதை பார்த்துக்கிறது நல்லதுங்க. இதே மாதிரி பாருங்கள், ஒரு ஒரு அலகுமே ஒரு ஒரு தலைப்பில் அப்படியே ஒரே பக்கத்துலேயே எல்லாமே வெளிமரபாக இருக்கட்டும், இடைச்சொல்லாக இருக்கட்டும், உரிச்சொல்லாக இருக்கட்டும், அப்படியே பக்கம் பக்கமாக சீக்கிரம் கொண்டாந்துட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்தா கடைசியில் அந்த லாஸ்ட்டு பேஜில் அலகு 10ல் இருந்துச்சுங்க.
ஒரு சிறிய தலைப்பு திறனாய்வு, திறனாய்வு, திறனாய்வு தேவையா, நன்மைகள் தீமைகள் எல்லாம் பார்த்துருந்தோம். ஆனால் இப்போ ஒரு தனித்த அலகாக அலகு 8 முழுக்க இதை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. திறனாய்வு வகைகள் மற்றும் அணுகுமுறைகள். இதை காட்டிலும் முக்கியமாக பங்கு வகிப்பது அந்த எந்தெந்த திறனாய்வாளர்கள் அவர்கள் ஆற்றிய பங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு திறனாய்வு நூல்கள் பட்டியல் எல்லாமே இது ரொம்ப ரொம்ப அவசியமானதுங்க. இதில் மதிப்பெண்கள் உங்களுக்கு வாங்கினா மட்டும்தான் நீங்கள் முன்னாடி வர முடியுங்க. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி அந்த ஆசிரியர்கள் அனைத்து பற்றிய விவரங்கள் நீங்கள் நல்லா படித்து வச்சுருந்தால் மட்டும்தான் இது கொஞ்சம் அதிகமான மதிப்பெண்கள் வர முடியுங்க. இது நம்ம அதிகமாக பழக்கப்படாத பகுதி. நம்ம சங்க இலக்கியம் தான் எப்பயுமே ஃபஸ்ட்லேருந்து படிச்சுக்கிட்டு இருப்போம். நம்ம கடைசியாக போக போக சென்று தேய்ந்திடுதல் அந்த பொறுமையில் தான் பெரும்பாலான தேர்வர்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. அப்போ படிக்கும்போது இதில் மதிப்பெண் மிக மிக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கட் ஆஃப் இருந்தாலும் இந்த 2 டிஜிட்டில் தாங்க வரப்போகுது. இருந்தாலுமே நம்ம படிக்கிறது நம்ம அந்த முன்னாடிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். அது மாதிரி நம்ம படிக்கும்போது அந்த திறனாய்வு ஆசிரியர்கள் பற்றி மிக விரிவாக அனைத்து தகவல்களும் ஒரு மதிப்பெண்கள் விடாமல் பார்க்குற மாதிரி நம்ம பார்த்துக்கிறது நல்லதுங்க. அதற்கடுத்தா நாட்டுப்புறவியலுங்க. இதுவும் ஒரு புதிய தலைப்பு. யூஜிசியில் மட்டுமே இருந்துச்சுங்க. இப்போது நம்மளுக்கு இதுலேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது நம்ம பிஜிக்கு படிக்கும்போது யூஜிசி தரத்தில் படித்தா மட்டும்தான் நம்மளால் அந்த முழு மதிப்பெண்கள் வாங்க முடியும். ஏன்னா சிற்றிலக்கியங்கள், திறனாய்வுகள், நாட்டுப்புறவியல் ஒரு தனித்த அலகாக அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கான மிக துணையாக இருக்கும். அதனால் இதை நல்லா கவனமாக நீங்கள் பார்த்துக்குங்க. அப்படின்னா தான் தமிழ் பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் வாங்க முடியுங்க. ஏன்னா இதில் அந்த பாடல்கள், கதைப்பாடல்கள், நம்மளுக்கு அந்த திருவிழாக்கள், நம்பிக்கைகள், சடங்குகள் அனைத்து பொருண்மையிலுமே இது தேவைங்க. நம்ம படித்து தான் ஆகணுங்க. ரொம்பவே இந்த தவிர்க்க முடியாத பகுதி. ஏன்னா நாம் உங்களுக்கே தெரியும் பாருங்கள். அதாவது எஜுகேஷன் மெத்தடாலஜி ஜிகே சிலபஸ் இப்போ தாங்க ரீசெண்டாக நோட்டிஃபிகேஷன் உடம்பா தான் வந்துச்சு. அது நிறைய சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம அதில் 20 யூனிட் படித்தா மட்டும்தான் 40 மார்க் வாங்க முடியும். ஆனால் இங்கே 10 யூனிட் படித்தா 110 கொஷின் வாங்கலாங்க. நமக்கு பழக்கப்பட்ட பகுதியில் அதிகமாக மார்க் வாங்கினா மட்டும்தான் அது சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் எடுத்தோன்னே அந்த 40 மார்க்குக்கு 20 யூனிட் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இதில் மதிப்பெண்கள் வரவே வராது. அதனால் இங்கே கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமாக தமிழில் தாங்க செலுத்தணும். கடைசியாக இறுதியாக தொல்லியல் புதிய தலைப்பு ஆர்கியாலஜி. இதில் பொறுத்த வரைக்கும் அகழ்வாராய்ச்சி இடங்கள், அந்த பகுதிகள், ஆண்டுகள், அந்த தளத்தின் தன்மை என்னங்க வந்து எதன் பொருட்டு ஆராய்ச்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அதனோட தளத்தின் தன்மையும் பார்த்து நம்ம விரிவாக பார்க்கணுங்க. முக்கிய இடங்கள், அங்கே கூடிய சிறப்பம்சங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த PGTRB 2025 மிக அதிக மதிப்பெண்கள் பெற்று இந்த எளிதாக இந்த இழுபறி இல்லாமல் நம்ம பாஸ் பண்ண முடியுங்க. அதனால் இந்த பொருண்மையில் தான் நம்மளுடைய மெட்டீரியல் ரெடி பண்ணிருக்கு. யாராருக்கெல்லாம் தேவையோ கண்டிப்பாக இந்த நம்பருக்கு நீங்கள் அவசியம் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மெட்டீரியல் இது பண்ணி நீங்கள் பார்த்த அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டிருக்குது. 3 வேல்யூம் இருக்குங்க. உங்களுக்கு 3500லேருந்து இப்போ 3000 வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் இருக்குங்க. இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு பேஜோட லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆகச்சிறந்த ஒரு அங்கே தேர்வில் எந்த மாதிரி வினாக்கள் வருமே அது புறமில் நம்மளுக்கு தயாரிக்கப்பட்டு அந்த வினாக்கள் உங்களுக்கு அந்த ஷெட்யூல் போட்டு கொடுத்துருக்குங்க. அதன் அடிப்படையில் தான் எல்லா டெஸ்ட்டுமே நடக்கும். நீங்கள் அதை அட்டன் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அதுக்கும் இந்த நம்பரை நீங்கள் கொடுங்க. அது இல்லைங்க, ரெகுலராகவே நம்ம இது வரைக்கும் 75 கிளாஸ்கள் வந்து பார்த்தீங்கன்னா 75 வகுப்புகள், இணையவழி வகுப்புகள் ஆன்லைன் மூலமாக நடத்திக்கிட்டு இருக்குங்க. நவம்பர் முடிஞ்சு டிசம்பர்லேருந்து நடத்திக்கிட்டு இருக்கு. 2024லேருந்து இப்போ வரைக்கும் 75 வகுப்புகள் முடிச்சிருக்கு. இன்னுமே 2 வகுப்புகளில் அந்த 2 மாதங்கள் முழுசாக நம்ம திருப்பியும் நடத்திக்கிட்டு இருப்போம். அது இல்லாமல் எஜுகேஷன் மெத்தடாலஜி, ஜிகே எல்லாமே பார்ப்போங்க. கண்டிப்பாக இது கலந்துக்கிறவங்களும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.